ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டிஃபன் ஒன்று ரெடி பண்ணேன். மாவு வாங்கலான்னு பார்த்தேன், ரவை வாங்கி உப்புமா செய்யலான்னு பார்த்தேன், எல்லாமே ஐடியா பண்ணேன். சரி வேண்டாம், வீட்டில் இப்போதைக்கு இதை வச்சு நைட்டுக்கு பார்த்துக்கலாம், காலையில் வேணால் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கோதுமை மாவு கொஞ்சம் இருந்தது. என்ன பண்ணலான்னு ஒரு சப்பாத்தி பண்ணலான்னு பார்த்தேன். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த மாவை கரைச்சி தோசை ஊற்றிட்டு அதுக்கு சைட் டிஷ் ஏதாவது காரமாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கோதுமை மாவு தான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஆனியன் சேர்க்குறேன். ஏன்னா வெறும் தோசை தான் ஊற்றி பழக்கம். தவளடைக்கு மட்டும்தான் அந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, அந்த துவரம் பருப்புலாம் போட்டு அரைச்சி அதுக்குள்ளே வெங்காயம் வதக்கி போட்டு தவளடை செய்வாங்க. இதை நான் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு கோதுமை மாவில் பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த கட்டி இதெல்லாம் இல்லாமல் கரைச்சி கரைச்சி வச்சுக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஜீரகத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுதான் எப்படி ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்கலாம், நல்லா இருக்கா டேஸ்ட் அப்படின்ட்டு. அதுக்கே மிளகு போடலான்னு பார்த்தேன். மிளகு போட்டால் என் பையன் மிளகு போட்டால் சாப்பிட மாட்டான். சரி அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் செய்கிறோம், சரி ஏதோ சொதப்பிட போகிறான், அவனும் சாப்பிடாம விட்டுற போகிறான் அப்படின்ட்டு கொஞ்சமாக ஜீரகம் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். இதை போட்டுட்டு நைட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம், தேங்காய் சட்னி பண்ணலான்னு பார்த்தேன். கோதுமாவும் கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். இதுக்கு காரமாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சரி தேங்காய் பொட்டுக்கடலை செய்யலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அது வேண்டான்னு கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு நல்லா காரமாக செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு மூணே மூணு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 4 பல் பூண்டு இதை மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் தொக்கு மாதிரி அரைச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா அரிய டைம் எடுக்க போகுதுன்ட்டு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடியும்னா இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அந்த இதை அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் எடுத்து ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் காஷ்மீர் சில்லி அதை மட்டும் தான் போட்டேன். கொஞ்சம் தேவையான மஞ்சள் தூள் உப்பு போட்டாச்சு. தக்காளி தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. மாவும் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுதான் கோதுமை தோசை. ஆனியன் போட்ட கோதுமை தோசை ரெடி. தக்காளி தொக்கு காரசாரமாக காஷ்மீர் மல்லி போட்ட சில்லி பவுடர் போட்ட தக்காளி தொக்கு சரியாக சூப்பராக காரமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எல்லாருமே செஞ்சுருப்பீங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். அதுவும் இந்த காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சுருக்குன்னு சரியான காரமாக சூப்பராக இருந்ததுங்க. அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெடி ஆகிடுச்சு. ஆனியன் போட்ட கோதுமை மாவு தோசை ப்ளஸ் காஷ்மீர் சில்லி போட்ட தக்காளி தொக்கு ரெடி. சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஆனியன் வாசனைக்கும் தக்காளி தொக்குக்கும் சூப்பராக இருந்தது.